அரசியலுக்கு வருகிறாரா பிரசாந்த்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் யாருக்கு ஆதரவு? பிரசாந்தின் வெளிப்படை பேச்சு. பிரசாந்த் நைன்டிஸ்களில் உச்சக்கட்ட நட்சத்திரமாக இருந்தவர். இப்போது டாப்பில் இருக்கும் விஜய், அஜித், சூர்யா, விக்ரம் உள்ளிட்டோரை விட பிரசாந்துக்கு கிரேஸ் இருந்தது. ஆண் ரசிகர்கள் மட்டுமின்றி பெண் ரசிகைகளை தன் பக்கம் ஈர்த்திருந்தார். சங்கர், மணிரத்னம் என முன்னணி இயக்குநர்களோடு பணியாற்றினார். சில காரணங்களால் சினிமாவிலிருந்து காணாமல் போன அவர் பல வருடங்களுக்கு பிறகு அந்தகன் படத்தில் ஹீரோவாக நடித்திருக்கிறார். மேலும் விஜய் நடித்திருக்கும் கோட் படத்திலும் நடித்திருக்கிறார். இந்நிலையில் பிரசாந்திடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் யாருக்கு ஆதரவு என்ற கேள்வி முன்வைக்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் என்னுடைய அரசியல் பயணம் குறித்து பேசிக்கொள்ளலாம். அந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு நல்லது செய்பவர்களுக்கே எனது ஆதரவு என்று தெரிவித்திருக்கிறார். விஜயுடன் பிரசாந்த் இப்போது கோட் படத்தில் நடித்து முடித்திருக்கிறார். இந்த படத்தின் ஷூட்டிங் போது இருவருக்கும் மிக நெருங்கிய நட்பு உருவாகியதாகவும் இதன் காரணமாக விஜய்க்கே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் பிரசாந்த் ஆதரவு அளிப்பார் என்றும் இடையில் ஒரு தகவல் ஓடிக்கொண்டிருக்கிறது.